Quarter final match Kothamangalam versus ARANTHANGI LNP. இந்த மேட்சும் 5 ஓவர். பேட்ஸ்மேனா ராக்கெட் ராஜ்கமல் அண்ட் நான் சைக்கிளாக ISPL Vicky.
சென்ற அன்பு தம்பி நீலமணி அவர்களுக்கு சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை இன்சிடென்ட்ல விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சுரேஷ்.
வீச்சிலே 4. நல்லதொரு பந்து வீச்சு
எக்ஸலண்டான ஒரு ஸ்டார்ட் ஃப்ரம் கொத்தமங்கலம். இன்னொரு பேட்ஸ்மேனா நீலமணி. லோ புல் டாஸான பால், இதையும் கனெக்ட் பண்ண முடியல.
நல்லதொரு பந்து வீச்சு சுரேஷ்.
முதல் 2 பாலில் ஒரு விக்கெட்டு ஒரு டாட்டுன்னு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மேட்சுக்கு சுரேஷ். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பாரு, அகைன் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு நீலமணி.
நல்லதொரு அடி, மிகப்பெரிய ஒரு ஆறு நீலமணி.
அது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். போன மேட்சை போலவே இந்த மேட்சையும் ஃபர்ஸ்ட் ரன்னை சிக்ஸில் கொண்டு வந்திருக்காங்க LNP Aranthangi. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ், இந்த மாதிரி மிட் விக்கெட்டில் எடுத்திருக்காரு.
மீண்டும் ஒரு ஆறு.
இதுவும் கிளியர் பண்ணியிருக்கு. பேக் டு பேக் 2 டாட் பால் போனுச்சு. இப்போ பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு நீலமணி. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனை ஏமாத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க ARANTHANGI LNP. ரெண்டாவது ஓவர் போட வஞ்சித். ஃபர்ஸ்ட் பாலே தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே லாங் ஆன்ல ஃபீல்டர் விக்கி இருக்காரு. அந்த பால் வரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினாரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட்டை இங்கே ஃபர்ஸ்ட் பால்லே எடுத்து கொடுத்துருக்காரு வஞ்சித். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஹைட் மேன் பிரசன்னா. ஃபர்ஸ்ட் பால்லே சுற்றிக்கிட்டு திரும்பி அடிச்சிருக்காரு. சரியான டிஸ்டன்ஸ் கடந்திருக்கு. எக்ஸ்ட்ரா கவரில் ஃபர்ஸ்ட் பால்லே சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எட்ஜ் ஆகி போயிருக்கு. அதே ஃபீல்டில் நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டு முக்கியமான பேட்ஸ்மேன், சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன்ஸோட விக்கெட்லாம் இங்கே பிடிச்சிக்கிட்டு இருக்காரு பஞ்சித். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தமிழ். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி இருக்காரு. அங்கே நோ பால் கொடுத்துருக்காங்க. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. நல்ல டேக்கானா இருந்தாலும் அங்கே நோ பால், அதன் காரணமாக விக்கெட் கொடுக்கல. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சானு பார்த்தா ஃப்ரீ கிட் பால், அதனால் விக்கெட் கன்சிடர் ஆகாது. பவுண்ட்ரி போயிடுச்சு. பவுண்ட்ரி நினைக்கிறேன், பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர் நினைக்கிறேன். இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி சரியான பாஸாக போகுது. கண்டிப்பாக இது அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக மாறும். 2 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க ARANTHANGI LNP. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ரஞ்சித். ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பிகைன் த ஸ்டம்பில் தான்மேனில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனார். பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால் இங்கே லக்கிலி ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு தமிழ் பேட்டில் இருந்து. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பினார். உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலோட தேர்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்பாரு. ஸ்டம்புக்கு பக்கத்தில் தான் வந்துச்சு. டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்டான ஒரு டெலிவரி ஃப்ரம் ரஞ்சித். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6. இப்போ தான் லேண்டே ஆகுது பாலு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். அந்த பனை மரத்து மேலேயே போய் கொடுத்துருக்கு. பேக் டு பேக் 2 6 விக்கி பேட்டில் இருந்து. மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை விட்டு தட்டினார். பவுலரே பாலை பிடிக்க டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 46. நாலாவது ஓவர் போட விக்கி. ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. ஒரு ரன் தான் ஓடுவாங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. விக்கி பேட்டில் இருந்து நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட இரண்டாவது 6.
ஒரு கையில பிடிச்சா 100 ரூபாப்பா.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபீல்டர் கையில் ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா பால் முன்னாடியே குத்திருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன் ஓட்டாங்க. பேக் டு பேக் 2 பால் 2 சிங்கிள். 1 விக்கெட் விக்கி. இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி.
சரியான ஹைட்டு, ஆனால் டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் கையில் பட்டு விட்டுருக்காரு.
கேட்ச் நழுவ விடப்பட்டு 6.
6 கொடுத்துருக்காங்க. வெளில போயிட்டு தான் பிடிச்சான்னு நினைக்கிறேன். 6 இந்த பாலில் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டெம்புக்கு மேனுக்கு நடுவில் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி. 4 ஓவருக்கு 61 அடிச்சிருக்காங்க ARANTHANGI LNP.
முடிபட்ட தருவாயில் அணியின் எண்ணிக்கை 61.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பிரபா உடச்சி போட்ட பாலை பிகைன் த ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்டரி பதிவு பண்ணுவார்.
நல்லதொரு அடி. என்ன பிரகாசனே,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 1 2ன்னு பார்த்தா ஃபீல்டர் வந்துடுவார்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு அடி.
ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை வெயிட் பண்ணி அடித்தார் விக்கி.
மீண்டும் 6.
இங்கே தாண்டி போயிருக்கு 6.
பிரசாந்த்
ஸோ எக்கச்சக்க 6 பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்ச்சில் விக்கி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ட்ரைவுக்கு போனார். ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக அடித்தார் விக்கி.
நல்லதொரு அடி.
அங்கே கவர்ஸில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
6.
ஸோ இந்த 6ஓட 46 ரன்னை அடிச்சிருக்காரு இது வரைக்கும் விக்கி.
மண்ணின் மைந்தன்
லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறையை அடிச்சுட்டாருங்க.
மீண்டும்
நேருக்கு நேர் பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரியாக இருந்தாலும் 50-ஐ பதிவு பண்ணியிருக்காரு விக்கி.
50. டாடா விக்கி. இந்த டோர்னமெண்ட்ல முதல் அரை சதத்தை பூர்த்தி செய்தார் மண்ணின் மைந்தன் விக்கி.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு 50-ஐ பதிவு பண்ணுற பேட்ஸ்மேன் விக்கி. பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் பிரபா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண நீலமணி. ஸோ லாஸ்ட்டாக செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சில் அவர் தான் எல்என்பிக்காக போட்டிருந்தார். 6க்கு 6 அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையில ஒரு நல்ல டீமுக்கு எகென்ஸ்டாக சூப்பராக போட்டு மேட்சை வின் பண்ண வச்சிருந்தார். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். நீலமணியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பழனி நல்லா டேக்கன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செகண்ட் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்தாரு. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு நீலமணி.
நல்லதொரு பந்து வீச்சு நீலமணி.
தேர்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால் லோ கெப்டா போட்டார் இந்த முறை. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நல்லதொரு அடி.
அங்கே ஃபீல்டர் சங்கர் இருக்காரு. நல்லா ஸ்டாப், ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி சுவிட்சு கிட்டில் வந்திருக்கு.
நோபால் 4.
சுவிட்ச் கிட்டில் வந்திருக்குன்னு சொன்னேன், அங்கே பவுண்ட்ரி போகலன்னு நினைக்கிறேன். அந்த லைனுக்கு பக்கத்தில் இருந்த மோட்டில் குத்தி இந்த பக்கம் வந்துருச்சு. செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். பவுண்ட்ரி சொல்லிட்டாங்க. போன பால் ஒரு wide. Free hit continue. Free hit பாலை சேவ் பண்ணிட்டாரு நீலமணி அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸலண்டான யாக்கிங் லென்த். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பி கனெக்ட் பண்ணார். ஆனால் அங்கே சுதன் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Another one dot ball Neelamani கையிலேருந்து. 83 டார்கெட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஓவர் 7 போயிருக்கு. ரெண்டாவது ஓவர் போட ஜேகே. ரிமைனிங் இருக்க 4 ஓவருக்கு 76. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சேக். பாலோட செகண்ட் ஒன் அகைன் குயிக்கரான டெலிவரி. பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடியே ஜேகே விரட்டி போய்க்கிருக்காரு. மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க. போன பால் ஒரு சிங்கிள். அந்த நெக்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லோ கெப்டாக குனிஞ்சு அடித்தார். பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி டிரைவுக்கு போயிருக்காரு. அங்கே லாங் அப்பில் நீலமணி இருக்காரு. அந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கான டெலிவரி டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கா. ஒரு பால் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓவர் முடிச்சு. அடுத்த ஓவர் போட ராக்கி பாய் ராஜ்கமல். ஓவருக்கு 16. மூணாவது ஓவர் போட ராஜ்கமல் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுகீர் திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் 1 பவுன்ஸாக 6 6 கொடுத்துருக்காங்க. அகைன் சுவிட்சு கிட்ட இந்த முறையை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 6. சுவிட்சு கீர் திரும்பி அலட்சியமாக அடிக்கிறாரு இங்கே விஜய். பாலோட third one full toss ball. எக்ஸலண்டான ஒரு ஸ்லோயர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராக்கி. அவரோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் நின்று பேட்டை மட்டும் விட்டுருக்காரு. அங்கே கார்த்தி வெயிட் பண்ணி பாலை பிடிக்க பார்த்தா ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அவரோட ஃபிஃப்த் ஒன் அகைன் சுவிட்சு கிட்ட இந்த முறையை தெளிவாக இந்த பேட்ஸ்மேனை கனெக்ட் பண்ணியிருக்காரு. 1 பவுன்ஸில் பவுண்டரி போயிருக்கு. லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். அகைன் சுவிட்சு கிட்டு இந்த மாதிரி தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல ஃபுல் டாஸ் காரணமாக. இந்த பால் ஒரு ரன். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட பழனி.
பழனியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே சங்கர் இருக்காரு. அவர் இருக்கும்போது அங்கே மிஸ்ஃபீல்டு நடக்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும்.
தாம் வீசிய முதல் பந்திலே விக்கெட் எடுத்துள்ளார்.
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரோவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பழனி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போகும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் இல்லை, விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. இந்த பால் வரன். தேர்ட் ஒன் இந்த முறை சுற்றி இருக்கிற பின்னாடி தமிழ் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த ball dot ball. Fourth one இந்த மாதிரி பிகை இந்த ஸ்டம்பில் சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆறா பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியை கிளியர் பண்ணியிருக்கு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு. ஃபுல் டாஸ் பாலை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் போன ஓவரில் நல்லா ஆடிக்கிட்டு இருந்தார். இந்த ஓவரில் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த ஸ்டம்பில் கேட்சான்னு பார்த்தா தமிழ் ஒன் ஹேண்டரில் கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
மீண்டும் ஒரு விக்கெட்.
அஞ்சாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ராஜ்கமல் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கேட்டு வாங்கி போட்டார், விக்கெட் எடுத்து தந்தாருங்கிற மாதிரி விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ராஜ்.
சிறப்பான ஒரு
செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் இந்த முறை தெளிவாக எடுத்து அடிச்சிட்டாரு. இந்த ஓவரில் வர்ற ஃபர்ஸ்ட்டு சிக்ஸ்.
அருமையாக அடிக்கப்பட்ட ஒரு 6.
அவர் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு அடி.
ஃபீல்டரா ஆடியன்ஸா ஜாலியாக பிடிச்சி போடுறாரு கார்த்தி. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. பெருமாள் இந்த பால் ஒரு ரன் ஓட்டாங்க.
தனது அணிக்காக.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. நீலமணியை தாண்டி ஒரு பவுண்ட்ரியோட இந்த மேட்ச் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த மேட்சில் வின் பண்ணி இரண்டாவது அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க ARANTHANGI LNP. Next match Nemmelikadu versus ARANTHANGI LNP. Miss பண்ணிடாதீங்க. டோர்னமெண்டோட fourth and fifth prize sharing Kothamangalam vs Koothadivel ரெண்டு டீமும் ஷேர் பண்ணிக்கிறாங்க.